கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று ஞானியாகிய சாலமோன் எழுதுவதாக நாம் வாசிக்கிறோம். அதே வசனம் முந்தைய பகுதியை நாம் வாசித்து பார்ப்போமானால், துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும் என்று நாம் வாசிக்கிறோம். நாம் ஒரு காரியத்தை குறித்து பயந்திருக்கிறோமா அல்லது தேவ சமூகத்திலே நாம் வைத்திருக்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய காரியங்களை குறித்து நாம் பயப்படுவோமானால் நாம் தேவனையும் தேவனுடைய அன்பையும் விட்டு தூரமாய் இருக்கிறோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் விரும்புகிற, நாம் எதிர்பார்க்கிற காரியங்கள் நிச்சயமாகவே நமக்கு கொடுக்கப்படும் என்று தேவ சமூகத்திலே நாம் அறிக்கையிடுவோமானால், நாம் காத்திருப்போமானால் நிச்சயமாகவே நாம் பெற்றுக்கொள்ளுவோம். ஏனென்றால் மரணமும் ஜீவனும் நம்முடைய நாவின் அதிகாரத்தில் தான் தேவன் வைத்திருக்கிறார். நமக்கு வேண்டிய ஜீவனும் சத்துருவுக்கு வேண்டிய மரணமும் நம்முடைய வாயின் வார்த்தையிலே அறிக்கையில் தான் இருக்கிறது. ஆகவே நாம் தேவனிடத்திலே பயமில்லாமல் பூரண அன்புள்ளவர்களாய் தேவ சமூகத்திலே நம்முடைய காரியங்கள் நிச்சயமாகவே நிறைவேறும் என்று காத்திருப்போமானால் நிச்சயமாகவே தேவன் நமக்கு அருள் செய்வார். இந்த வார்த்தையை சொன்ன சாலமோன் கர்த்தரிடத்திலே மிகவும் அன்பு கூர்ந்தவனாய் இருந்தான் என்று ஒன்னு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அவன் அன்பு கூர்ந்தவன், அங்கு பலிகளை செலுத்தினான். ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தின பின்பு அங்கு தேவன் ராத்திரியிலே சொப்பனத்திலே தரிசனமாகி கேட்கிறார், நீ விரும்புகிறதை என்னிடத்திலே கேள் என்கிறார். இவனுக்கு குறை ஒன்றும் இல்லை, ஆனாலும் ஜனத்தை ஆளுவதற்கு ஏற்ற ஞானமுள்ள இருதயத்தை எனக்கு தாரும் என்று கேட்ட இந்த காரியம் தேவனுடைய பார்வைக்கு மிகுந்த தகுந்த விண்ணப்பமாக இருந்தது. ஆகவே நாம் தேவ சமூகத்திலே எதை கேட்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே, தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் நம்மில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நாம் நீதிமான்களாய் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருப்போமானால் நிச்சயமாகவே தேவனுடைய தயவுள்ள சித்தமே நம்முடைய விருப்பமாய் நம்முடைய செய்கையாய் இருக்கும். அது நிச்சயமாகவே தேவ சமூகத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படும். ஆகவே நாம் எந்த சூழ்நிலைகளை பார்த்து பயந்து போகாதபடி கர்த்தருடைய சித்தத்திற்கு அர்ப்பணித்து நாம் காத்திருப்போம். நிச்சயமாகவே நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இங்கு யோவான் ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது முப்பத்தெட்டு வருடம் வியாதியா இருக்கிற ஒரு மனுஷன் அங்கே இருக்கிறார்.
நமக்கு அற்புதங்களை செய்வதற்கு தேவனுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, யாருடைய உதவியும் தேவையில்லை. நம்மை மீட்பதற்காகவே, நம்மை அவர் தெரிந்து கொள்வதற்காகவே, நம்மை அவருடைய பிள்ளையாய் மாற்றுவதற்காகவே அவர் பாடுகளை அனுபவித்தார். அவருக்கு அற்புதம் செய்வது மிகவும் லேசான காரியம். இங்கு முப்பத்தெட்டு வருடமாய் காத்திருக்கிற வியாதியா இருக்கிற மனிதனை அங்கு இயேசு தேடி வந்து கேட்கிறார், நீ விரும்புகிறாயா என்று கேட்கிறார். ஏனென்றால் அவன் வெகு காலமாய் வியாதியாய் இருக்கிறான் என்று அவர் காண்கிறார், அவனை குறித்து அறிகிறார், அவனிடத்திலே போய் கேட்கிறார். ஏனென்றால் அவனுடைய எல்லா எதிர்பார்ப்பும் நஷ்டமடைந்தவனாய் இருக்கிறான். இதையெல்லாம் தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவருடைய பார்வையிலே நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அவர் அறிந்து கொள்ளுகிறார். ஆகவேதான் எருசலேமுக்கு பண்டிகைக்காக போனவர் இவனை தேடி வந்து இவனிடத்திலே நீ சுஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று அவனுடைய விருப்பத்தை கேட்கிறார். என்னால் உனக்கு சுகம் கொடுக்க முடியும் என்று அவன் விசுவாசிக்கிறானா விரும்புகிறானா என்று அவனிடத்திலே எதிர்பார்க்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்மிடத்திலே நாம் விரும்புகிறோமா, தேவ சமூகத்திலிருந்து காரியங்களை பெற்றுக்கொள்ள விரும்புகிறோமா என்று எதிர்பார்க்கிறார். ஆஹ் தாவீது சொன்னது போல என் உயர் ஸ்தலங்களிலே என்னை நிறுத்துகிறார் என்று சொல்லி நமக்கு வேண்டிய ஆசீர்வாதங்கள் தேவ சமூகத்திலே இருக்கிறது. ஆகவே நாம் விரும்புகிற காரியம் தேவ சமூகத்திலிருந்தே நாம் பெற்று அனுபவிக்க வேண்டும் என்று நினைப்போமானால் தேவ சமூகத்திலே காத்திருங்கள். தேவன் நிச்சயமாகவே உங்களுக்கு அருள் செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய சமூகத்திலே நன்மைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய நன்மையினாலே ஆசீர்வாதங்களினாலே நிரப்புவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.